துப்புரவு தொழிலாளர்கள் ரிப்பன் பில்டிங் வாசல்ல போராடிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து டைரக்ட் எம்ப்ளாயி கிடையாது, கன்சல்டன்ட் மூலமா வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்க தான், இவங்க டெம்பரவரி ஸ்டாஃப் தான். அவங்களோட கோரிக்கை என்ன? முன்னூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து எழுநூத்தி ஐம்பத்தி மூணு ரூபாய் ஒரு நாள் கூலி ஏத்தணும், எங்களை வந்து நிரந்தர பணியாளர்களாக தொழிலாளர்களாக மாத்தணும் அப்படின்றது அவர்களுடைய கோரிக்கை. இந்த கோரிக்கை பல ஆண்டுகளாக முன்வச்ச கோரிக்கை தான். இதுல இன்னும் வருத்தப்பட வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தா, சேகர் பாபு அவர்கள் சொல்றாரு, இதெல்லாம் எங்க வாக்குறுதியில இல்லவே இல்லைங்க, இதெல்லாம் இதுக்கெல்லாம் நாங்க பதில் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றதை கேட்கறதுக்கு நமக்கு கஷ்டமா இருக்கு. அப்ப தொழிலாளர்கள் மனசு எவ்வளவு கஷ்டப்படும். இதுல இன்னும் ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணும்னா, ஆணவ கொலைகளுக்கு குரல் கொடுக்கக்கூடிய நபர்கள் இந்த தொழிலாளர்கள் துப்புரவு தொழிலாளர்களுக்காக குரல் கொடுக்குறாங்களா? நம்ம யோசிக்கணும். எவ்வளவு பேர் எவ்வளவு குரல் எழுப்புறார்கள், இது இப்படி நடந்திருக்க கூடாது, இது அது அப்படி நடந்திருக்க கூடாதுன்னு சொல்லக்கூடியவங்க எல்லாம் இந்த துப்புரவு தொழிலாளர்களுக்கு விஜய் உட்பட ஏன் யாருமே குரல் எழுப்பல?